கடந்த ஆண்டு இந்தியா பிரிட்டனை முந்தி ஐந்தாவது பெரிய பொருளாதாரமாக மாறியது. இப்போது இன்னும் பனிரெண்டு மாதங்களில் நான்காவது பெரிய பொருளாதாரமாக மாற இருக்கிறது. கடந்த ஜனவரியில் டெல்லி செங்கோட்டையில் உரையாற்றிய பிரதமர் மோடி இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் முழுமையான வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற முழக்கத்தை முன்வைத்தார். பத்து ஆண்டுகளுக்கு முன் முதன்முறையாக மோடி நாட்டின் பிரதமராக பதவியேற்ற போது இந்திய பொருளாதாரம் கடும் வீழ்ச்சி பாதையில் இருந்தது. முதலீட்டாளர்களுக்கு இந்திய பொருளாதாரம் மீது நம்பிக்கை இல்லாமல் இருந்தது. சுமார் பனிரெண்டுக்கும் மேற்பட்ட இந்திய தொழிலதிபர்கள் திவாலாகியிருந்தார்கள். இந்திய வங்கிகளின் கடன் கொடுக்கும் திறன் பலவீனமான நிலையில் இருந்தது. ஆனாலும் பிரதமர் மோடி ஆட்சிக்கு வந்த முதல் பத்து ஆண்டுகளில் இந்திய பொருளாதார வளர்ச்சிக்கான ஆழமான அடித்தளத்தை அமைத்தார். குறிப்பாக டிஜிட்டல் மேலாண்மைக்கு பிரதமர் மோடி கொடுத்த முக்கியத்துவம் நாட்டின் பல ஏழை மக்களின் வாழ்க்கையை முன்னேற்றியிருக்கிறது. ஜன்தன் யோஜனா சேமிப்பு திட்டத்தின் கீழ் இரண்டு லட்சத்து நாற்பத்தோராயிரத்து நூற்றி எண்பத்தைந்து கோடி ரூபாய் சேமிப்புடன் சுமார் ஐம்பத்து மூன்று புள்ளி ஏழு கோடி வங்கி கணக்குகள் தொடங்கப்பட்டுள்ளன. நாட்டின் தொலைதூர ஊரில் எங்கோ ஓர் மூலையில் வசிக்கும் இந்தியர்கள் தங்கள் தொலைபேசிகளில் கியூஆர் கோடை பயன்படுத்தி ஒரு பாக்கெட் பாலுக்கு கூட வெறும் இருபத்தி நான்கு ரூபாய் செலுத்தி பணமில்லா பண பரிவர்த்தனை செய்கிறார்கள். தினசரி பொருட்களை வாங்குவதற்கும் டிஜிட்டல் என்பது நடைமுறையாகி இருக்கிறது. பொருட்கள் வாங்குவது தொடங்கி வருமான வரி தாக்கல் செய்வது வரை அனைத்தும் டிஜிட்டல் மயமானது. மேலும் கோடிக்கணக்கான வங்கி கணக்குகளை இணைத்ததன் மூலம் நிர்வாகத்துறையில் தேவையற்ற தலையீடு மற்றும் ஊழல் குறைந்துள்ளது. இந்திய சுதந்திரத்திற்கு பிறகு மிகப்பெரிய வரி சீர்திருத்தங்களை பிரதமர் மோடி கொண்டு வந்து நடைமுறைப்படுத்தினார். சரக்கு மற்றும் சேவை வரி சட்டம் ஜிஎஸ்டி பல்வேறு மறைமுக வரிகளை ஒருங்கிணைத்து ஒரு பொதுவான தேசிய சந்தைக்கு வழிவகை செய்துள்ளது. அடுத்து புதிய சாலைகள், விமான நிலையங்கள், துறைமுகங்கள் மற்றும் வந்தே பாரத் ரயில்கள் உருவாக்குவது பிரதமர் மோடியின் பொருளாதார கொள்கையின் மையமாக உள்ளது. பத்து ஆண்டுகளுக்கு முன்பு சிதைந்திருந்த பொது உட்கட்டமைப்பை பிரதமர் மோடி தலைமையிலான அரசு சரிப்படுத்தி வருகிறது. இந்தியாவில் எங்கு பார்த்தாலும் கிரேன்கள் மற்றும் ஜேசிபி இயந்திரங்கள் தொடர்ந்து வேலை செய்து வருகிறது. இரண்டாயிரத்தி பதினான்கு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆண்டுக்கு இடைப்பட்ட காலத்தில் கிட்டத்தட்ட ஐம்பத்தி நான்காயிரம் கிலோமீட்டர் தேசிய நெடுஞ்சாலைகள் உருவாக்கப்பட்டுள்ளன. இது முந்தைய பத்து ஆண்டுகளில் போடப்பட்ட சாலை நீளத்தை விட இரு மடங்காகும். அடுத்த ஆண்டுக்குள் ஐந்து டிரில்லியன் அமெரிக்க டாலர் பொருளாதாரமாக வளரும் வகையில் வெவ்வேறு துறைகளில் கிட்டத்தட்ட ஒன்பதாயிரத்தி எழுநூறு திட்டங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன.
இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு இந்தியாவை உலகின் தொழிற்சாலையாக மாற்றும் மேக் இன் இந்தியா என்ற லட்சிய திட்டத்தை பிரதமர் மோடி தொடங்கி வைத்தார். இந்தியாவின் உற்பத்தி திறனை உயர்த்துவதற்காக செமி கண்டக்டர்கள் முதல் மொபைல் எலக்ட்ரானிக்ஸ் வரையிலான துறைகளில் புதிய ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு உற்பத்தியுடன் இணைக்கப்பட்ட ஊக்கத்தொகை திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. இதன் காரணமாக பல வெளிநாட்டு நிறுவனங்கள் இந்தியாவில் முதலீடு செய்துள்ளன. குறிப்பாக இந்தியாவில் ஆப்பிள் ஐபோன்கள் உற்பத்தி மற்றும் ஏற்றுமதியில் இந்த ஆண்டு பெரும் சாதனை படைத்திருக்கிறது. உட்கட்டமைப்பு மேம்பாடு மூலம் உற்பத்தி செழிக்கக்கூடிய பொருளாதார சூழலை இந்தியா உருவாக்கியுள்ளது. உலகின் மிகப்பெரிய இளைஞர் மக்கள் தொகை கொண்ட நாடாக இந்தியா விளங்குகிறது. ஆத்ம நிர்பர் பாரத்தின் நோக்கத்தை அடைவதற்கு ஒரு கோடி இளைஞர்களை ஊக்கப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. உலகின் மூன்றாவது பெரிய விஞ்ஞானிகள் மற்றும் தொழில்நுட்ப வல்லுநர்களை கொண்ட நாடாக இந்தியா இருக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. உலகளாவிய கண்டுபிடிப்பு குறியீட்டில் இந்தியா கடந்த பத்து ஆண்டுகளில் நாற்பத்தி இரண்டு இடங்கள் முன்னேறி முப்பத்தி ஒன்பதாவது இடத்திற்கு உயர்ந்துள்ளது. மேலும் மத்திய மற்றும் தெற்காசிய மண்டலத்தில் இந்தியா முதலிடத்தில் உள்ளது. இது மட்டுமன்றி குறைந்த நடுத்தர வருமானம் கொண்ட பொருளாதார குழுவிலும் இந்தியாதான் முதலிடத்தில் உள்ளது. அடுத்த ஐந்து ஆண்டுகளில் ஆசிய பசிபிக் பிராந்தியத்தில் இந்தியா அதிக பொருளாதார செல்வாக்குமிக்க நாடாக ஆதிக்கம் செலுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு இந்திய பங்குச் சந்தை ஒரு லட்சம் கோடி டாலராக இருந்தது. அதுவே இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் இரண்டு லட்சம் கோடி டாலராகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மூன்று லட்சம் கோடி டாலராகவும் இருந்தது. கடந்த ஆண்டு நவம்பரில் அதிகபட்ச உச்சமாக நான்கு லட்சம் கோடி டாலர் வர்த்தகத்தை தொட்டு இந்திய பங்குச் சந்தைகள் அபரிமிதமான வளர்ச்சியை காட்டின. பொருளாதார மந்த நிலையால் அமெரிக்காவில் சில வங்கிகள் மூடப்பட்டன. உக்ரைன் ரஷ்யா போர், காசா இஸ்ரேல் போர் காரணமாக உலக நாடுகளின் பொருளாதாரம் மிகவும் மோசமடைந்துள்ளது. அதே நேரத்தில் தெளிவான திட்டமிடல், நிலையான வளர்ச்சி என இந்தியாவின் பொருளாதாரம் முன்னேறிக் கொண்டிருக்கிறது. நடப்பு நிதியாண்டின் ஜூலை முதல் செப்டம்பர் காலாண்டில் இந்தியாவின் பொருளாதாரம் ஐந்து புள்ளி நான்கு சதவீதமாக வளர்ந்திருக்கிறது. இந்த நீடித்த வளர்ச்சியே ஜப்பானை பின்னுக்கு தள்ளி உலகின் நான்காவது பெரிய பொருளாதாரமாக இந்தியா மாறும் என்ற எதிர்பார்ப்பை உருவாக்கியிருக்கிறது. அடுத்த ஆண்டு ஜப்பானின் பொருளாதாரம் நான்கு புள்ளி மூன்று ஒன்று டிரில்லியன் அமெரிக்க டாலர்களாக இருக்கும் என்றும் இந்திய பொருளாதாரத்தின் அளவு நான்கு புள்ளி மூன்று நான்கு டிரில்லியன் அமெரிக்க டாலர்களாக இருக்கும் என்றும் சர்வதேச நாணய நிதியம் மதிப்பிட்டுள்ளது.
சப்கா சாத் சப்கா விகாஸ் என்று சர்வதேச ஒத்துழைப்புக்கான அர்ப்பணிப்புடன் இந்தியா வளர்ந்து வருவதை உலகம் காண்கிறது. இனி வருங்காலங்களில் உலக பொருளாதாரத்தின் எதிர்காலத்தை வடிவமைப்பதில் இந்தியா தலைமை ஏற்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.